ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் நான் காலைல தூங்கி எந்திரிச்சேன். தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம எல்லாரும் என்ன எல்லாத்தோட பழக்கமும் என்ன, செல்லை எடுத்து நோண்டுறது தான். அதே மாதிரி நானும் செல்லை எடுத்து பார்க்கும்போது நான் பார்த்தது என்னென்னா, அந்த ஹரி நாடார் அண்ணன் அவர் வீடியோ பார்த்தேன். அண்ணே, நீங்கள் வந்து மூளை இருந்து பேசுகிறீங்களா இல்லை மூளை இல்லாமல் பைத்தியக்காரன் மாதிரி பேசுகிறீங்களா? நான் உங்களை கேட்குற கேள்வி தான். நிறையா விஷயங்கள் நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். தான் இங்கே பாருங்கள். நான் வந்து இதை நீங்கள் சொல்லப்பட்ட ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் பதில் சொல்கிறேன். அந்த பையன் வந்து கரெக்டான கேள்வி கேட்குறியான். ஆனால் நீங்கள் ஏன் வந்து அப்படியே அங்கே இது நடந்துச்சு, இங்கே இது நடந்துச்சு, அங்கே இது நடந்துச்சு, என்ன என்ன எல்லாமே நடக்க தான் செய்யுது. இப்போ இவனுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா? எனக்கு அதான் ஒரு மாதிரி ஆகுது. உண்மையுமே சொல்கிறேன். அங்கே அஜித் கொலை நடந்துச்சுல்ல, போலீஸ்காரங்க அடித்து இது பண்ணாங்கல்ல, அந்த இதில் கூட எனக்கு தெரியாது உங்கள் ஆளுங்கன்னு. ஏன்னா வந்து தெரியாது எனக்கு அதை பற்றி. ஆனால் நான் அதை பற்றி ஃபீல் பண்ணேன். என்னடா இது, மடப்புரம் காளினா வந்து ரொம்ப பயங்கரமான சாமி. நான் வந்து என் குடும்பத்தோட ஒரே ஒரு வாட்டி போனேன். அதுவும் நான் வந்து என் குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஒரே ஒரு வாட்டி என் புருஷன் கூப்பிட்டு போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறமும் இன்னமும் போகணும் போகணும்னு நினைக்கிறேன், போகல. அப்போ ஒரு வாட்டி போனது. அந்த கோயிலில் வந்து இப்படி நடந்துடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் நியூஸையும் நானும் வந்து மீடியாவில் என்னென்ன நடக்குது எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னால் வந்து வீடியோ போட முடியாமல் அப்படியே அமைதியாக இருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன பேசுகிறீங்க? என்ன சொன்னீங்க அந்த இன்டர்வியூவில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த பையன் வந்து அஜித் வந்து உங்கள் ஆளுங்களாக இருந்தால் நீங்கள் வந்து அங்கே வந்து போராட்டமே பண்ணியிருப்பேன். என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள். என்ன இப்போ போராட்டம் பண்ணி அவனுக்கு நியாயம் கிடச்சிருச்சா சொல்லுங்கள். ஏனே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் ஒய்ஃப் வந்து என்கிட்ட ஃபோன் கால் பண்ணாங்க இதே வனிதா விஷயத்தில். சாரி, எங்கள் அக்கா. அவங்க இப்போது அவங்க வந்து கல்யாணத்துக்கு ஃபேமஸானவங்க. அவங்க விஷயத்தில் இது பண்ணியிருப்பாங்க. அந்த இதில் கூட வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து நீங்களே வந்து ஜாதி மாதிரி ஜாதி கல்யாணம் பண்ணிட்டீங்க, தெரியாமல் மாட்டிக்கிட்டேன் நான் வந்து இது நான் ஒன்று சொல்லவா? நான் இதே வந்து 2 கலப்பு திருமணம் நான் பண்ணி வச்சுருக்கேன். 2 கல்யாணம் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஜாதி விட்டு ஜாதி. போலீஸால் ஒன்றும் பண்ண முடியல. என்ன அது நீங்கள் என்னமோ உங்கள் ஜாதி தான் இப்போ இது நீங்கள் பேசுகிறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. இன்னொரு விஷயம் சொன்னீங்க, உங்கள் ஒய்ஃபை பற்றி நீங்கள் கல்யாணம் பண்ண தரல எனக்கு அப்படி. நான் அந்த ஃபோன் கால் வந்தது கூட நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன், அது அந்த உள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அந்த செல்லு வேறு செல்லு, இப்போ வச்சுருக்கிறது வேறு செல்லு. ஏன்னா அவங்க நீ எப்படி என் புருஷனை பற்றி பேசலாம் அப்படி இப்படின்ட்டு அந்த ரெக்கார்ட்லாம் நான் வச்சுருக்கேன். நீங்களே வந்து மாட்டிக்கிட்டு பேசுகிறீங்க. நீங்கள் இன்னும் என்ன சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன போராடுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. உங்களோட கொள்கை என்ன? இன்னமும் விட்டு கொடுக்காம அவனை பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை இப்படி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு? அக்காவை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்கல்ல அவன் வந்து மறவர் இதில் வந்து கிளைகள் நிறையா இருக்கும். ஆமாம், கிளைகள் நிறையா இருக்கும். இத்தனை வருஷமாக அவன் வந்து கவினும் வந்து அந்த பிள்ளையும் வந்து ஒன்றா ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற வரைக்கும், ஊர் சுற்றி பார்க்குற வரைக்கும் என்ன பிடுங்கிட்டு இருந்தாங்களா பெற்றவங்க? நீங்கள் எந்த ஜாதியை பற்றி பேசினாலும் சரி, இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன், நம்ம பிள்ளைங்க நம்ம வளர்ப்புல தான் நம்ம பார்த்துக்கணும். பா இதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் சரிப்பா, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். அதுதான் ஒரு பெத்தவங்களோட கடமை. நீ வந்து இதெல்லாம் தப்பு அதெல்லாம் தப்பு, ஜாதிக்காக இதை பண்ணிட்டு அதை பண்ணிட்டானா அவன் வந்து வீரனா? இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் சொல்கிறீங்க அவன் அம்மா அப்பா எல்லாரும் தானே காரணம் அப்படின்னு. ஆமாம், அந்த பையன் சொன்னது உண்மைதான். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் போலீஸு, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ தூண்டி விட்றா, நீ எதா இருந்தாலும் பண்ணுறா அப்படின்னு தூண்டி விட்டதே அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம். அடித்து சொல்லுவேன். இப்போ நான் ஒரு சாதாரண ஆள், என்னால் என்ன பண்ண முடியும்? இதே வந்து என் வீட்டில் நடக்குது, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அப்படியே அமைதியாக இருக்கணும். ஐயையோ நம்ம பிள்ளை இப்படி போயிடுச்சே அப்படின்ட்டு. இதே போலீஸ் குடும்பமாக இருந்தால் எதா வேணாலும் பண்ணலாம். நான் என்ன கேட்குறேன், பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிறனால தான் வந்து அவன் இவ்வளோ தூரம் அந்த சின்ன வயசில் அவன் வந்து தப்பு பண்ண ஒரு விஷயம், சரிங்களா? அவனோட லைஃபும் போயிடுச்சு, இங்கே ஒரு உயிரும் போயிடுச்சு. அதை முதல்ல நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? என்ன சமுதாயம் சமுதாயம் என்ன சமுதாயம் என்ன சமுதாயம்னு கேட்குறேன். நீங்கள் அதே சமுதாயத்தில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரே ரத்தத்தில் பிறந்து ஒரே இதில் வந்து ஒரே ரத்தத்தில் வந்து பிள்ளை பெற்றுட்டீங்களா? இல்லை இல்லை. ஒரு ஜாதிக்கார பிள்ளைய நீங்கள் கல்யாணம் பண்ணீங்களா? இல்லை இல்லை. தேவையில்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் அடுத்து வந்து காமராஜரை வந்து இழுக்கிறீங்க. இதே வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து அவர் யாரோட இதில் வந்து காமராஜர் வந்து வந்தார் சொல்லுங்க? இதெல்லாம் பேசினா பேசிக்கிட்டே போகலாம் சும்மா. ஏன்னா உங்களுக்கு காது எதுவும் கேட்குமா இல்லையா? எதுவும் சைடில் ஒன்று ஒன்று மாட்டிக்கிட்டே இருக்கீங்களே, எனக்கு தெரில. எனக்கு அதான் ஏன்னா வந்து சம்மந்தமே இல்லாமல் மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து அவங்களெல்லாம் இழுத்துட்டு இருக்கீங்க, எதுக்கு இழுக்கிறீங்க?
உங்களுக்கு பேட்டி கொடுக்க முடிஞ்சால் பேசுங்க. இல்லை பேச திறமை இல்லைன்னா பேசாமல் போயிடுங்க. ஏன்னா உங்களோட லட்சணம் என்னான்ட்டு எனக்கும் தெரியும், அங்கே சென்னையில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனையாச்சு, நான் அதுக்கும் எதுவும் பேசலை. என்னத்துக்குடா இவங்கள்ட்ட போயிட்டு அப்படின்ட்டு. சம்மந்தமே இல்லாமல் இந்த கவின் விஷயத்துல நீங்கள் வந்து நியாயப்படுத்திக்கிட்டு, சரி இதே நீங்கள் கேட்குறீங்கல்ல, உன் ஜாதியில் உனக்கு பொண்ணு இல்லையா, உன் ஜாதியில் உனக்கு மாப்பிள்ளை இல்லையா, உனக்கு வேற எவனையும் லவ் பண்ண தெரியலையான்ட்டு அதே வந்து பெற்று வளர்க்க வேண்டியதானே. காதல்ன்றது வந்து ஒரு புனிதமானது. அது வந்து ஒருத்தவங்கள பார்த்தோன்னே ஐயோ இவன் தான் நம்ம லைஃபு, அவன் ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, எதுவும் தெரியாது. அதை முதல்ல உங்களுக்கு மனசுக்குள்ளே உணர்றீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் அதே தானே நீங்கள் சொன்னீங்க. ஆ, எனக்கு அந்த ஜாதிலாம் தெரியாது, நான் என்னை வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டான்னு நீங்கள் கல்யாணம் பண்ண பொண்டாட்டி மேலேயே வந்து பழி போடுறீங்க. எப்படியாப்பட்ட ஆம்பளை நீங்கள்? நான் அடித்து சொல்லுவேன், ஒரே ஜாதி கண்ணு தானே நான் கல்யாணம் பண்ணேன், அந்த பிள்ளைக்கு அப்பன் அவங்க தான்டா அப்படின்னு நான் சொல்லுவேன். நீ சொல்ல முடியுமா? உன் ஜாதிக்காரன் கேட்பான்ல, என்ன நீ பேசுகிற, என்னென்ன நீ பேசுகிற? நான் வந்து அடித்து சொல்லுவேன், காதல்ன்றது ஜாதி மதம் இதுக்கப்புறம் இன்னும் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதே தான் வந்து அந்த பசங்க போட்டதும். அவன் பேர் என்ன, ஐயோ.